ரொம்ப ஹைட்டாக இருக்குது. வாருங்கள் நண்பர்களே, லைவில் பேசலாம். காலையிலேருந்து உட்காந்து கிடக்குறோம், ஒரு வண்டிக்காட வரல. ரொம்ப கேவலமாக இருக்குது. வாருங்கள் நீங்களும்.
ஹாய் நண்பர்களே, வாங்க லைவ் பேசலாம் வாங்க.
ரொம்ப கேவலமாக உட்காந்து கிடக்குறோங்க.
பாருங்க, வேலை இல்லை, சும்மா படுத்துட்டு இருக்கிறோம். லைவ் வந்தால் எல்லாரும் படுத்துட்டு எல்லாரும் லைவ் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, படிங்க, நான் கமெண்ட் பண்ணுங்க.
வாருங்கள், லைவுக்கு வாருங்கள்.
லைவோட சப்ஸ்கிரைபர் பார்க்க பாருங்க. பாருங்க, படுக்கையாக உட்காந்துட்டோம். 4 மணி ஆயிட்டு. அண்ணா வா வான்னு
வாருங்கள் வாருங்கள், லைவுக்கு வாருங்கள்.
தெரியுதுங்களா?
பாருங்க, காலையிலேருந்து உட்காந்து கிடக்குறோம், ஒரு வண்டிக்காட இன்னைக்கு வரல. நேற்றும் ஒரு வண்டிக்காட வரல பஞ்சர் கடைக்கு.
போட்டு அங்கே உட்காந்துட்டு உட்காந்துட்டு சேட்டை பண்ணிட்டு
நாங்கள் தான் உட்காந்து சலிச்சு போச்சு உட்காந்து.
நீ வந்தா குடிச்சு போடுறான் அப்படின்னு இருக்குது.
வாருங்கள் நண்பர்களே, லைவுக்கு வாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். மாலை வணக்கம், சாப்பிட்டீங்களா என்ற ஒன்று கமெண்டில் சொல்லுங்கள்.
தனியாக
நாங்களும் பைபாஸில் உட்காந்து கிடந்து சலிச்சிட்டேங்க.
பேசலாம், கமெண்ட்ல பேசலாம்.
ஒரு லைக் பண்ணுங்க,
வேலை இல்லை, சும்மா சப்ஸ்கிரைப்
ஆளுக்கு ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைவ்ல நம்பர் வாங்க, லைவ் போகலாம், பேசலாம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காட்டுக்கார் வருகிறார்.
யாருமே லைவ் பண்ணுங்க.
வாருங்கள் நண்பர்களே, லைவுக்கு வாருங்கள், லைவில் பேசலாம். வாருங்கள் வாருங்கள், வரல. வாருங்கள் நண்பர்களே, லைவுக்கு வாருங்கள், லைவுக்கு வாருங்கள். ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க லைவ்.
மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வந்து நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், காலையிலேருந்து உட்காந்துருக்கோம் பஞ்சர் கடையில், ஒரு வேலையும் வரல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லைவாக போடலான்ட்டு லைவ் போட்டோம். நீங்களாக லைவில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பைபாஸெல்லாம் வண்டி போயிடுக்குது. வண்டி பாருங்கள், அவுட்டரில் வந்தீங்களா எங்கள் பைபாஸை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வாகனங்கள் போகுது, எவ்வளோ ஜன நெருக்காட்டம் அதிகம் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக்கோட போட மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ தம்பி,
லைவ் ஓடிட்டு
இரு தம்பி, பக்கத்து காட்டுக்காரர் வராராம், அவரையா பார்த்துட்டு டீ சாப்பிட்டு போகலாம். என்ன தம்பி இப்படி சொல்கிற? ம். வாருங்கள் நண்பர்களே, லைவுக்கு வாருங்கள், லைவில் பேசலாம் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வந்து நன்றி. பாருங்கள், எங்கள் ஊர் பைபாஸ் பாருங்கள். காலையிலேருந்து பஞ்சர் கடையில் உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒரு வண்டியும் வரல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வந்து நன்றி. சாப்பிட்டீங்களா? எந்த ஒன்று அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பைபாஸ் எவ்வளோ ஜனத்தொகை பெருகிடுச்சுன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Friends, Salem to Bangalore bypass friend பாருங்கள், எவ்வளோ வண்டி வாகனங்கள் போகுதுன்ட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வந்து நன்றி. சாப்பிட்டீங்களா எந்த ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ வாகனங்கள் போகுதுன்னு பாருங்கள். மக்கள் தொகை பெருகிட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டீங்களா? எந்த உண்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் பைபாஸ் ரோடு, சேலம் டு பெங்களூர் சாலை. எவ்வளோ வண்டி வாகனங்கள் போகுதுன்னு பாருங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக்கோட போட மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் பைபாஸ் பாருங்கள். சேலம் டு பெங்களூர் பைபாஸ் எவ்வளோ வண்டி போகுதுன்னு பாருங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.